ரெகுலரா தண்ணி குடிங்க தண்ணி குடிங்கன்னு எல்லாத்தையும் சொல்றோம். ஆனா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு அளவு குடிக்கணுங்கிறதுக்காக ஒரு சிம்பிள் கால்குலேஷன் ஏதாவது இருக்கா?
ம் இருக்கே. உங்கள் weight into thirty five M L. நீங்கள் ஒரு சிக்ஸ்டி கேஜியாக இருந்தால் sixty into thirty five M L வந்து two thousand hundred M L. Two thousand hundred M L ஆச்சு ரெகுலராக ஒரு நாளைக்கு டெய்லி நீங்கள் குடிக்கணும். இதே வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க, ஒரு ஜிம்மில் இருக்கிறாங்க, ஏதாவது சம்மராக இருந்தால் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக குடிக்கணும், அவ்வளோதான்.
சரி, இப்போ ஒருத்தவங்க உடம்புல நீர்ச்சத்து கம்மியா இருக்கு, டீஹைட்ரேஷனா இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க சிம்பிள் டெஸ்ட் இருக்கா?
ம் இருக்கே, பிஞ்ச் டெஸ்ட். நம்ம ஸ்கின்னை வந்து இப்படி பிஞ்ச் ஃபியூ செகண்ட்ஸ் பிஞ்ச் பண்ணிட்டு ஸ்லோவாக விட்டோம்னா ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்லேயே ஃப்ளாட் ஆகிடும். அப்படி ஃப்ளாட் ஆகாமல் ஒரு த்ரீ டு ஃபைவ் செகண்ட்ஸ் எடுத்து அப்படி ஃப்ளாட் ஆச்சுன்னா உங்கள் உடம்பு டீஹைட்ரேஷனாக இருக்குது, நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். சரி, நான் உங்களை ஒன்று கேட்குறேன், தண்ணிக்கும் மூட்டு சதவலி பிசியோதெரபிக்கெல்லாம் என்ன சம்பந்தம்?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? நம்ம பாடியில சிக்ஸ்டி பர்சன்டே வாட்டர் தாங்க இருக்கு. நம்மளோட போனுக்கு, மசிலுக்கு, பிரெயினுக்கு, ஸ்பைனல் கார்டுக்கு, எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நமக்கு தண்ணி தாங்க வேணும். பாடியே இறுக்கமா இருக்கு, டைட்டா இருக்கு, எனக்கு மல்டிபிள் பெயினா இருக்கு, மடக்கி நீட்டினா சத்தம் வருது, ரொம்ப அடிக்கடி கெண்டைக்கால் பிடிக்குது, கிராம்ப்ஸ் வருதுன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் dehydration தாங்க. இதுக்கு தாங்க கிளினிக் வர எல்லா பேஷண்ட்டையுமே ப்ராப்பரா தண்ணி குடிக்கிறீங்களா, எவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்கிறத மேண்டேட்டரி கொஸ்டினாவே வச்சிருக்கோம்.
ஈவன் ஸ்கூல் போகிற குழந்தைங்க கூட அடிக்கடி தலை வலிக்குது, டயர்டாக இருக்குது, எனக்கு மலச்சிக்கலாக ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்கன்னா dehydration கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ தண்ணி தானே இனி அசால்ட்டாக இருக்காதுங்கன்னா தண்ணி தான் நம்ம உடம்போட ஆதாரம்னு புரிஞ்சுட்டு கரெக்டாக தண்ணி குடிச்சாலே உடம்புல பாதி நோய் வராமல் தடுக்கலாம். நன்றி.